இது மிகவும் வருந்தத்தக்க சம்பவம் அதாவது தமிழ்நாட்டுல ஒரு இருபது வருடத்திற்கு இருபத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு சென்னையில ஒரு மிகப்பெரிய விமான தினத்தை முன்னிட்டு இந்த விமான ஷோ ஆனது நடைபெற்றது இதுல தமிழக அரசாங்கம் இவ்வளவு மக்கள் வருவார்கள் என்று தமிழ்நா ஏற்கனவே விமானப்படையிலிருந்து அதிகாரிகள் தமிழ்நாடு சீஃப் கிட்ட அவங்க இதுக்கான பலகட்டமான மீட்டிங்குகள் நடத்தியிருக்கிறாங்க ஏற்பாடுகள் சம்பந்தமான பலகட்டமான மீட்டிங்குகள் நடத்து அதில் எவ்வளவு பேர் வருவாங்கள் என்ற எதிர்பார்ப்பு அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசாங்கம் அவர்கள் முறையான நடவடிக்கை எடுக்க தவறியதுனால தான் இவ்வளவு பேர் இன்றைக்கு நான்கு ஐந்து பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் பல பேர் மருத்துவமனையில் ஒரு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் ஏன்னா மெரினா பீச் என்பது கடற்கரை கடற்கரை ஒட்டி வெயில் அதிகமாக இருக்கும் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெயில் நேற்றுக்கு இருந்திருக்கின்றது இதெல்லாம் முன்கூட்டியே அரசாங்கத்திற்கு நிகழ்ச்சியை நடத்துகின்ற தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இதெல்லாம் தெரிந்திருக்கும் ஏன்னா காவல்துறையானது தமிழ்நாடு காவல்துறையானது ஸ்டேட் சப்ஜெக்ட் ஸ்டேட் தான் அவர்களுக்கு வந்து எல்லா வசதிகளும் செய்து கொடுத்திருக்க வேண்டும் அவர்கள் சரியான முறையாக இது ஒரு ஏற்பாடு செய்யாத விளைவாக இது நடந்திருக்கிறது ஆளுநர் வந்து பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது தமிழக காவல்துறை வந்து கஞ்சா தகுந்த எந்த ஒரு போதைப் பொருடையுமே பிரிக்கிறார் மத்திய பிரிவினர் வந்து நிறைய மற்ற போதைப் பொருட்கள் பிடிக்காங்க கிராயின் மூட்டைதான் பிடிக்காங்க தமிழகம் ஒரு கிராம் கூட பிடிக்கிறாங்க ஒரு குற்றச்சாட்டம் இது முழுக்க முழுக்க நம்மளுடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சொல்லியிருப்பது உண்மையானது தமிழ்நாடு அரசாங்கம் மதுவை ஊக்குவிக்க என்ற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது அவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இன்றைக்கு டாஸ்மார்க் கடைகளினுடைய எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கியிருக்கிறார்கள் மணமகிழ் மன்றங்களை திறந்து விட்டிருக்கிறார்கள் இதில் கஞ்சா மற்றும் போதைப்பொருட்களினுடைய நடமாட்டம் என்பது ஒவ்வொரு பள்ளிகள் வாசல்லையும் இன்றைக்கு ஊடுருவிருக்கின்ற சூழ்நிலை இருப்பது என்பது சமூக ஆர்வலர்களினுடைய கவலையாக பெற்றோர்களினுடைய கவலையாக இருக்கிறது இதையெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஆனால் திமுக இருந்த வந்து முக்கியமான நிர்வாகிகளே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி அளவுக்கு போதைப்பொருளில் கைது செய்யப்பட்டிருக்கு பின்னால் அவங்க வந்து அவங்கள வந்து திமுக இருந்து நீக்கியிருக்கிறாங்க திமுக அரசாங்கம் போதை கடத்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு போலீஸ் இன்னும் வேகமாக இது யார் யார் அந்த நெட்ஒர்க் யார் போதை கடத்தலில் ஈடுபடுத்திருக்கிறாங்க அவர்கள் எல்லாம் கண்டுபிடித்து அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் ஆனால் அவர்கள் எடுப்பதில்லை என்பதுதான் ஆளுநர் அவர்களுடைய மாநாட்ட ஆதங்கமாக போது மத்திய அரசு தான் இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு விற்பனை ஆயிருக்கு அந்த பணத்தையும் மத்திய அரசு தரணும் ஒருவேளை மது ஒழிப்பு போனா அது எப்படி பார்க்கறீங்க பாருங்க முழுக்க முழுக்க இது மாநில சப்ஜெக்ட் ஏற்கெனவே குஜராத்தில் நம்ம நடைமுறைப்படுத்தி இருக்கோம் பீகார்ல நடைமுறைப்படுத்தி இருக்கோம் இன்னும் ஐந்து மாநிலங்கள்ல நடைமுறை இது முழுக்க முழுக்க ஒரு மாநில அரசு சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட் அதுல வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கு ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய ஒரு கூட்டணி கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது அவர்கள் வந்து கூட்டணிக்கு போகும்போதே சொல்லிருக்கலாமல்ல நீங்க மது விளக்கு கொண்டு வாங்க உங்களுக்கு கூட்டணி அப்ப எல்லாம் இல்லாம அவங்க கிட்ட போய் நின்று இரண்டு தொகுதிகள் ஜெயிச்சிட்ட பிறகு இப்ப வந்து ஒரு நாடகத்தை நடத்தக்கூடாது இந்த மது விளக்குன்றதே ஒரு பெரிய நாடகங்க இது வந்து ஸ்டாலின் அவர்களும் திருமாவளன் அவர்களும் இணைந்து செயல்படுத்திய ஒரு நாடகம் ஏன்னா அவர் வந்து பதினேழு நாள் வெளிவு நாடு போயிருந்தார் அது முதலீடுகளுக்காக போயிருந்தார் அந்த முதலீடுகள் வந்து அவர் வரும்போது நமக்கு சரியான முதலீடுகள் கிடைக்கவில்லை அதை வந்து திசை திருப்புவதற்காக மக்களினுடைய கேள்விகளை மக்களினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக திருமாவளவனால அரங்க ஸ்டாலினாலையும் இணைந்து அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த நாடகம் ஹரியானா ஜம்மு காஷ்மீர் ஹரியானா ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் இங்கே பத்தாண்டுகள் பாஜக ஆட்சி ரெண்டுமே பாஜக ஒரு சாதகமான சூழல் இல்லை அப்படிங்கிறது இங்கே கருத்து கணிப்புகள்லாம் பல கருத்து கணிப்புகள் பொய்யாக்கப்பட்டு இங்கே பாராளுமன்ற தேர்தல் அப்போ கூட சொன்னாங்க ஆனால் மூன்றாவது முறையாக நம்மளுடைய மாண்புமிகு அவர்கள் பிரதமராக வந்திருக்கிறார்கள் கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய் பொடியாக்கிவிட்டு நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியானது மீண்டும் ஹரியானாவில் ஆட்சி அமைப்போம் உங்களுக்கு தெரியும் காஷ்மீரில் இன்றைக்கு நீங்கள் ஆர்டிக்கல் முன்னூற்றி எழுபதை எடுத்த பிறகு இன்றைக்கு அங்கே மக்கள் அங்கே சுதந்திரமாக நடமாறுகிறார்கள் மக்கள் சுதந்திரமாக வந்து வாக்களித்திருக்கிறார்கள் அங்கு மக்கள் வந்து குறிப்பாக அங்கு வந்து வால்மீகி என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலின மக்கள் முதல் முறையாக சுதந்திரம் அடைந்து எழுவத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்கிறது முதல் முறையாக வாக்களித்திருக்கிறார்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பகுதி மட்டும் எப்படி பிரிச்சு வைத்திருக்க முடியும் அவர்கள்லாம் வந்து வாக்களித்திருக்கிறார்கள் அங்கு இன்றைக்கு தீவிரவாதம் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது இதெல்லாம் மக்கள் ஆதரவளித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும் ஹரியானா ஆகட்டும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் கட்டுப்படுத்தப்பட்டு மாதங்களில் அதிக அளவிலான பாதுகாப்பு கூடிய அண்ணா இங்கே பாருங்க நாட்டு சம்பந்தமான விஷயம் பொறுப்பு கேள்வி கேளுங்க எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது அது முந்நூத்தி எழுபதாக எடுத்த பிறகு இன்றைக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பாடுல இருக்கிறது ஒரு ஸ்டோன் க கல்வீச்சாவது இருந்திருக்கேன் முன்னாடி கல்வீச்சு நீங்கள் போக முடியாத ஒருத்தர் கூட பையன் தொடங்கி அங்கே இருக்கிற ரோடில் வந்து கல்வீச்சுகள் பேசிகிட்டு இருக்கோம் உரி பொதுவாகவே நாட்டினுடைய செக்யூரிட்டி சம்மந்தமான கேள்விகளை வந்து தவிர்க்கிறது நல்லது நன்றி அண்ணா விவகாரத்தில் அக்கா சொல்லி இருக்கிறது உண்மையாலும் வரவேற்கத்தக்கது என்னால் முடியாத விஷயத்தை நீங்கள் ஏன் செய்கிறீங்க தமிழ்நாடு அரசாங்கம் நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முடியல அத வந்து ஏன் செய்யறீங்கன்றது அக்கா தெளிவா கேள்வி கேட்டுக்காங்க நன்றி